உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான், மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
இறைவனின் திருவடியில் சுடர்ந்திடும் பேரொளியே, அனைவரும் சமமெனவே சுழன்றிடும் பெரும்படையே.
ஈசா நேசா பரமா, வறியோர் பசியை களைவாய். கைலை மரபின் மரமா, நீயே எங்கும் அருள்வாய். ஓஹோ, ஓஹோ.
ஆதி கடவுள் என்ன சொன்னான்?
ஆரியந்தம் அன்பே என்றார்.
அந்த நீதி கருத்தில் நிற்பது யாரோ? பேரூராதீனம் பேரோ.
பேரூராதீனம் பேரோ. அன்பெனும் குடையின் கீழ் பொழிந்திடும் தமிழ் மழையே.
கருணையின் கடலினிலே எழுந்திடும் முதல் அலையே. ஈசானே சா பரமா.
அரியோர் பசியை கலைப்பாய். கைலை மரபின் வரமா.
நீயே எங்கும் அருள்வாய்.
ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய். ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய். ஓ, நொய்யல் கரையில் திருச்சிற்றம்பலம் சிவா.
துன்பம் வந்தால்
திருச்சிற்றம்பலம். அன்பும் சிவமும் திருச்சிற்றம்பலம். நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
தம்பு.
Yes ma'am.
Start பண்ணிக்கோ.
போற்றியோம் நம சிவாய. தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ்க் கல்லூரியின் தவத்திரு சிதம்பர அடிகளார் நூலகம் நடத்தும் சுவைஞர் சுற்றம் நிகழ்வு இந்த வாரம் 225ஆம் வாரமாக அமைந்திருக்கின்றது. இன்றைய நிகழ்வு கணினி அறிவியல் மற்றும் கணினி பயன்பாட்டியல் துறையின் சார்பில் நடைபெறுகின்றது. இந்நிகழ்வினை இறைவணக்கத்துடன் இனிதே துவங்குவோம்.
பேதைக்கு ஒரு பாகம் அளித்திடு பேரையா, எம் கோதைக்கு நின் தோள் ஒரு கோதை கொடு என்று நின்பால் ஓதற்கு என் உளத்தை விடுத்தனல். போடி மாதர் காதல் கள்ளை உண்டமையால் உனைக் கண்டது இன்றே.
இந்நிகழ்வில் ஆசியுரை வழங்க வருகை தந்திருக்கும் பேரூராதீனம் 25ஆம் பட்டம் திருப்பெருந்திரு குருமகா சன்னிதானங்கள் அவர்களின் திருவடியை வணங்கி வரவேற்கிறோம். கல்லூரி முதல்வர், துறைத் தலைவர்கள், பேராசிரிய பெருமக்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்வின் சுவைஞர்களாக பங்கேற்க உள்ள மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் துறையில் பயிலும் சகோதரி செல்வி ச. யமுனதுளசி அவர்களையும், இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் துறையில் பயிலும் சகோதரன் செல்வன் பரத்குமார் அவர்களையும், முதலாம் ஆண்டு கணினி பயன்பாட்டியல் துறையில் பயிலும் சகோதரி செல்வி ஜோஷ்னா அவர்களையும், இந்த நிகழ்வை வாரந்தோறும் ஒருங்கிணைத்து வழங்கும் நமது கல்லூரியின் நூலகர் திருமதி ச. அபிராமி அக்கா அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்நிகழ்வில் பங்கேற்ற மாணவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது இந்த நிகழ்வில் இணைந்திருக்கும் அனைவரையும் வாழ்த்தி அருளுரை வழங்க திருப்பெருந்திரு குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆதி, ஆதி.
கற்பதீபா, கற்பதீபா.
ஆ, சொல்லுங்க சார்.
சாமி கூப்பிட்டா அவர் அட்டன் பண்ணல.
சரிங்க.
அதான் பிஸியா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சரிங்க, ஆதி கூப்பிடுறேன்.
சரி, கூப்பிடு.
தம்பு, அடுத்தது தொடங்கு.
இப்பொழுது முதல் சுவைஞராக மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் துறை சகோதரி யமுனதுளசி டெக்னாலஜி வித் ஹியூமனிட்டி என்னும் தலைப்பில் பேசுவார்.
Fabulous evening, everyone. My name is S. Yamuna Tulasi, pursuing BSc Computer Science at Davatara Shantalinga Adigalar Arts and Science and Tamil College in Perur. Today I am going to talk about technology with humanity. Let's start a topic with a kutti story. Okay. Once upon a time ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தான் வித் லேப்டாப். அப்போது ஒரு எவ்ரி 5 மினிட்ஸ்க்கு அவன் யூடியூப் போய் ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தான். At the end of the day result வந்து எக்ஸாமில் ஃபெயில். இப்போது லெசன் என்னன்னா, technology is useful but discipline and values make it powerful, right? நம்ம லைஃப்பில் டெக்னாலஜி ஒரு வெப்பன் மாதிரி. பட் ரிமெம்பர், வெப்பனுக்கு டைரக்ஷன் கொடுக்குற hand is our values. So always use technology with humanity.
And then in today's world, technology is growing super fast, right? Artificial intelligence, robots, cloud computing, blockchain and எல்லாமே நம்ம லைஃப்க்கு ஒரு பார்ட் மாதிரி ஆகிடுச்சு. பட் ஒன் கொஸ்டின், டெக்னாலஜி இருந்தாலும் வேல்யூஸ் இல்லாமல் நம்ம லைஃப் கம்ப்ளீட் ஆகுமா? ஃபார் எக்ஸாம்பிள், ஃபோன் நம்மளை கனெக்ட் பண்ண யூஸ் பண்ணுறோம். But if you use it only for scrolling without talking to our family, நமக்கு ரிலேஷன்ஷிப்பில் கேப் வருது. So technology should support humanity but not replace the humanity, okay? And then இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது. அது என்னென்னா, machines are efficient but humans brings meaning. As students நமக்கு ரெண்டு ஸ்கில்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஒன்று டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் அண்ட் then இன்னொன்று ஹியூமன் ஸ்கில்ஸ். டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, programming, AI, data analytics. Human skills பார்த்தோன்னா kindness, team work, honesty and communication. If we balance both, நம்ம கெரியர் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, ஸ்டீவ் ஜாப்ஸ் சொன்னார், technology alone is not enough. It's technology married with liberal arts and humanities that makes our heart sing. And so friends, let us use technology wisely but never forget human values. Knowledge plus values is the true success. Widely, technology brings a lot of benefits, but also it has some challenges. So if you use correctly, it provides a lot of benefit for us. But if you use wrongly, it became a like a technology machine wars, okay? And then thank you so much. Thanks for this opportunity.
Technology with humanity என்னும் தலைப்பில் சிறந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சகோதரி யமுனதுளசி அக்கா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த சுவைஞராக இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் துறை மாணவன் சகோதரன் பரத்குமார் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற தலைப்பில் பேசுவார்.
அவனுக்கு கரெக்டா நடப்பா மகன் எழுது.
திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். நான் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற தலைப்பில் கவி கூற உள்ளேன். நீங்கள் எல்லாம் ஒரு நாள் முதல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவே ஒரு நாள் கடவுளாக இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்க போகிற கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் ஒரு அழகான ஊர். அந்த ஊர் பேர் வந்து சுந்தரபுரி. அந்த ஊரில் வந்து சோமநாதன் சொல்லி ஒருத்தர் இருக்கார். அந்த சோமநாதனுக்கு வந்து தம்பி தங்கச்சி எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்து கரை சேர்த்துறதுக்காக சின்ன வயசுலேருந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு அவங்கள நல்ல நிலைமைக்கு அவர் கொண்டு வந்துட்டாரு. இப்போ வந்து அவங்க தம்பி தங்கச்சி எல்லாருமே குழந்த குழந்தை, ஹஸ்பண்டு, புள்ள குட்டியோட சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் இவர் மட்டும் அவங்களுக்கு உழைச்சதுனால இவர் லாஸ்ட் வரையும் கல்யாணமே ஆகலை. இவர் அந்த கிராமத்திலேயே ஒரு பெட்டி கடை வச்சுட்டு இருக்காரு. இவர் வந்து அப்பப்போ அவர் ஒரு நாள் சம்பாதிக்கிறது வந்து அவர் சாப்பிட்றதுக்கு மட்டுமே கரெக்டாக இருக்குது. அப்பப்போ அவர் வியாபாரம் சரியா இல்லைன்னா அவர் பட்னி தான். இவர் வந்து ஆனால் எவ்வளோ வேலையில் இருந்தாலும் கோயிலுக்கு போகிறது மட்டும் மறக்கவே மாட்டார். இவர் தினமும் போவார். இவர் வந்து ஒரு சிவன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்க சிவன்கிட்ட வேண்டுவார். இவர்கிட்ட இருக்க எல்லா கஷ்டத்தையும் சொல்லி புலம்பிகிட்டே இருப்பார். அதே கடவுள் கேட்பார். ஆனால் கடவுள் எதுவுமே சொல்ல மாட்டார். இவர் தினமும் போயிட்டு புலம்பிக்கிட்டே இருப்பார். ஆனால் கோயிலுக்கு போகிறது மட்டும் ஒரு நாள் மறக்க மாட்டார். எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக கோயிலுக்கு போவார். அன்னைக்கு ஒரு நாள் அந்த சுந்தரபுரம் நல்ல மழை, புயல் வர அளவுக்கு மழை வருது. இவர் வந்து அன்னைக்கு வியாபாரத்துக்கு போக முடியல, கோயிலுக்கு போக முடியல. அன்னைக்கு ஃபுல்லாக இவர் பட்னியாக தான் இருக்கார். அடுத்த நாள் மழை கொஞ்சம் ஓஞ்சதுக்கப்புறம் வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு இவர் கோயிலுக்கு போகிறாரு. கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட அதே மாதிரி புலம்புறாரு. நேற்று ஃபுல்லாக மழை, அதனால நான் பட்னி அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட ரொம்ப புலம்பிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு குரல் கேட்குது, சோமநாதா அப்படின்னு சொல்லி. இவர் என்னடா ஆச்சரியம்னு பார்க்கும்போது தான் தெரியுது, கடவுள் தான் நம்ம கிட்ட பேசுறாரு அப்படின்னு சொல்லி. இவரால் நம்பவே முடியல, என்ன கடவுள் நம்ம முன்னாடி வந்து பேசுறாரா அப்படின்னு சொல்லும் போது தான் கடவுள் வந்து இவர்கிட்ட பேசுறாரு. சோமநாதா, நீ தினமும் என்கிட்ட புலம்புறத நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் நான் உனக்கு நல்லது செய்யாமல் இல்லை, நிறைய இடத்துல நான் உனக்கு நல்லது செஞ்சுருக்கேன், அது உனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னப்ப இவன் கடவுள்கிட்ட சொல்கிறான், நான் உங்ககிட்ட புலம்பாத நாளே கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு நாள் எனக்கு நல்லது செஞ்சது இல்லையே. நீங்கள் நேற்று நான் பட்னியாக இருந்தது எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன, நீங்கள் சாப்பாடு தேடி போகவே வேணாம், உங்களை தேடி தானாக சாப்பாடு வந்துடும், கடவுளாக இருக்கிறது சுலபம் தானே அப்படின்னு சொல்லும்போது கடவுள் சொல்கிறாரு, கடவுளாக இருக்கிறது சுலபமா? கடவுளாக இருக்கிறது தான் இந்த உலகத்துலேயே மிகப்பெரிய கஷ்டமானது. இவ்வளோ பெரிய உலகத்தில் எக்கச்சக்கமான வகை மக்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகை ஆசை இருக்குது. அந்த ஒவ்வொரு ஆசையும் எது நிறைவேற்றணும் எது நிறைவேற்ற வேணாம்னு சொல்லி புரிஞ்சு நிறைவேற்றுறது என்ன கஷ்டம்னு கடவுளுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி கடவுள் சொன்னப்ப, என்ன கடவுளே நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அவங்க ஆசைப்படுவாங்க, நீங்கள் நிறைவேற்றுவீங்க, இதில் என்ன பெரிய கஷ்டம்? இந்த மாதிரி கடவுள் சொல்கிறாரு. உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, பட்டாதான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நினைக்கிறாரு. இவங்ககிட்ட நம்ம ஒரு விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒரு நாள் கடவுளா இரு, நான் ஒரு நாள் உன் இடத்துல உங்க வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னப்ப இவன் யோசிக்காம உடனே நம்ம ஒரு நாள் கடவுளா இருக்கலாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இவனு உடனே சரின்னு சொல்லிடுறான்.
இவன் வந்து கடவுளா மாதிரி அந்த கருவறைக்குள்ள போயிடுறான்.
சாயந்தரம் நான் 7
கடவுள் என்ன பண்றாருன்னா இவன் ரூபத்துல இவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. இவன் வந்து இப்ப கடவுளா கருவறைக்குள்ள இருக்கான் சோமசுந்தரம். கடவுள் வந்து இவன் வீட்டுல இவன் ரூபத்துல இருக்காரு. அப்படியே கொஞ்ச நேரம் போகுது. அந்த இடத்துக்கு ஒரு வியாபாரி வரான். அந்த வியாபாரி வந்து அந்த மாசம் நல்லா உழைச்சதுனால நல்ல லாபம் கிடைக்குது. அதுல வந்து அவன் அதை கொஞ்சம் காசை எடுத்துட்டு வந்து கடவுள்கிட்ட வச்சு வேண்டலாம்னு சொல்லி கொஞ்சம் காசை எடுத்துட்டு வரான். அதை வச்சு வேண்டுறான். வேண்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த காசை அங்கேயே மறந்து வச்சுட்டு அவன் அந்த பணப்பையை மறந்து வச்சுட்டு போயிடுறான். அப்படியே இவன் வந்து நினைக்கிறான், இவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு இங்கேயே வச்சுட்டு போறானே, நம்ம சொல்லலாமா அப்படின்னு சொன்னப்ப கடவுள் வந்து இவனுக்கு வந்து ஒரு கட்டளை போட்டிருக்காரு. நீ வந்து கடவுளா ஒரு நாள் இருக்கணும்னா நீ வந்து என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நீ உன் வாயை திறக்கவே கூடாது, நீ அங்கேருந்து அதை வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் கட்டளையிடுறாரு. இவன் அதனால அந்த பணப்பையை மறந்துட்டு போனதுனால இவன் வாயவே திறக்காம அமைதியா இருக்கான். அந்த வியாபாரி அந்த இடத்த விட்டு போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஏழ்மையான விவசாயி அந்த இடத்துக்கு வந்தான். இடத்துக்கு வந்துட்டு அவன் ரொம்ப அழுகுறான்.
காசு இருக்குல்லப்பா.
என்னை ரொம்ப கஷ்டத்துல நீங்க வாட்டுறீங்க கடவுளே, எங்க அம்மா அப்பா ரொம்ப கஷ்டத்துல பட்டினியில இருக்காங்க, என்னால எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லி அவன் புலம்பிட்டு இருக்கும்போது அந்த பணப்பை அந்த விவசாயியோட கண்ணுல படுது.
கொடுத்து.
சரி, கடவுள் நம்மளுக்கு உதவி செய்யறாருன்னு சொல்லிட்டு அந்த பணப்பை எடுத்துட்டு அந்த இடத்துல நிக்காம அந்த இடத்த விட்டு போயிடுறான். இப்படியே கொஞ்ச நேரம் போகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஏழ்மையான மீனவன் வரான். மீனவன் வந்து அதே மாதிரி கடவுள்கிட்ட வேண்டான். 2 நாள் நான் புயலால மழையால கடலுக்கு போகல, வியாபாரமே நடக்கல, இன்னைக்கு தான் மழை நின்றுருக்கு, நான் கடலுக்கு போய் வியாபாரம் பண்ணேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்கான். அப்ப அந்த பணப்பையை மறந்துட்டு போன வியாபாரி வந்து அந்த இடத்துக்கு வரான். வந்தப்ப அந்த 4 அடியாட்கள் கூப்பிட்டு வரான். அந்த இடத்துல பணப்பையை தேடினப்ப இல்ல, அந்த மீனவன் வேணுனப்ப அந்த மீனவன் தான் எடுத்திருப்பான்னு சொல்லி முடிவே பண்ணி அந்த மீனவன்கிட்ட விசாரிக்கிறான். விசாரிச்சு அந்த அடியாட்களை வச்சு அடிக்கிறான். இவனை நம்ம வீட்டுக்கு இழுத்துட்டு வாங்க, அப்பதான் விசாரிக்கணும்னு சொன்னப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சோமசுந்தரம் வந்து நம்ம கடவுள் நம்ம வாயை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி, ஆனா இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, நம்ம கண்டிப்பா வாயை திறந்தே ஆகணும்னு சொல்லி கடவுள் சொன்னதை கேட்காம அந்த இடத்துல அவன் பேச ஆரம்பிக்கிறான். அந்த வியாபாரி கிட்ட, உன் பணத்தை எடுத்தது இவன் இல்லை, அந்த விவசாயி தான் எடுத்துட்டு போனான், இந்த மீனவன் மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி வாயை திறந்து பேசிடுறான். அந்த வியாபாரி சரி கடவுள் சொன்னதை கேட்டு அந்த விவசாயி தான் எடுத்தான்னு சொல்லி அந்த விவசாயி வீட்டுக்கு போய் அந்த பணப்பைய விவசாயிட்டு இருந்து பிடுங்கிடுறான். இப்போ வந்து விவசாயி கஷ்டத்துல வர்றான். நம்ம கை கிடைச்சி வாய் கிடைக்காம போயிடுச்சு. அந்த ஏமாற்றத்துல நம்ம அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு போட முடியலன்னு சொல்லி ஏமாற்றத்துல இருந்துடுறான். அந்த மீனவன் தப்பிச்சு அவன் வேலையை பார்க்க போயிடுறான். இப்போ வந்து இவன் சோமசுந்தர் யோசிக்கிறான், கடவுள் வந்து இத்தனை பிரச்சனை கொடுக்குறாரு இத்தனை பேர்த்துக்கு, அது ஏன் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்தோன்னா முதல் கேள்வியா நம்ம கடவுள்கிட்ட இதுதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவனும் கருவறையிலேயே இருக்கான். இருட்டுது, அவனோட நேரமும் முடியுது. கடவுள் கோயிலுக்கு வராரு. இவன் யோசிக்கிறான், நம்ம வந்து இன்னைக்கு ஒரு அப்பாவை காப்பாத்திருக்கோம், நம்மளுக்கு வந்து கடவுள் சந்தோஷப்பட்டு ஏதாச்சும் பெரிய வரம் தருவாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சான். ஆனா கடவுள் வந்து ரொம்ப கோவப்பட்டாரு. சோமசுந்தரா, நான் தான் உன்னை வாயை திறக்க கூடாது சொன்னேன், எதுக்கு திறந்த?
வாயை திறக்கூடாது சொன்னேன், எதுக்கு திறந்த அப்படின்னு சொன்னப்ப இவன் வந்து யோசிக்கிறான். நாம வந்து நல்லது தானே செஞ்சோம், கடவுள் எதுக்கு நம்ம மேலே கோவப்படுறாரு அப்படின்னு சொன்னப்ப அந்த வியாபாரி வந்து அந்த பணப்பை வச்சுட்டு போனது, அந்த விவசாயி கையில கிடைச்சது, அது மீனவன் வந்து அவன் மேலே சந்தேகப்பட்டது எல்லாமே நான் பண்ண விளையாட்டு தான் அப்படின்னு சொன்னப்ப சோமசுந்தரத்துக்கு எதுவுமே புரியலை. மீனவன் தப்பிச்சிட்டானே, இந்த இடத்துல எந்த பிரச்சனையும் நடக்கலையே, ஏன் கடவுள் நம்ம மேலே கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டே இருக்கான். கடவுள் சொல்றாரு, அந்த விவசாயி வந்து பல பேர்த்த, அந்த வியாபாரி வந்து பல பேர்த்த ஏமாத்தி சம்பாதிச்சது தான் அந்த காசு, அதுல அந்த விவசாயியும் ஒரு ஆளு, அதனாலதான் அந்த பணப்பையை நான் மறந்துட்டு போய் வச்சு அந்த விவசாயி கையில கிடைக்க வச்சது எல்லாமே நான் தான் பண்ணேன். அந்த மீனவன் வந்து கடலுக்கு போகாம பண்றதுக்கு தான் நான் அந்த வியாபாரி கையில மாட்ட வச்சேன். ஏன்னா கடலுக்கு போய் இப்ப அவன் புயலால இறந்துட்டான், அது எல்லாமே ஒன்னாலதான். அவன் மட்டும் அந்த வியாபாரி கையில மாட்டியிருந்தா அவன் இந்நேரம் உயிரோட இருந்திருப்பான், அந்த விவசாயிக்கும் அந்த பணம் கிடைச்சிருக்கும், எல்லாமே நான் நல்லதுக்கு தான் பண்ணேன், ஆனா நீ வாயை திறந்து எல்லாத்தையுமே கெடுத்துட்ட அப்படின்னு சொன்னப்ப கடவுள் ரொம்ப கோவப்படுறாரு. அப்புறம் வந்து இவன் சோமசுந்தரம் வந்து கடவுள்கிட்ட கேட்குறான், நீங்க என் ரூபத்துல எங்க வீட்டுல இருந்தப்ப என்னாச்சு அப்படின்னு சொன்னப்ப கடவுள் சொல்றாரு, சோமசுந்தரா, நீ என்கிட்ட வந்து தினமும் கஷ்டம் இருக்கு கஷ்டம் இருக்கு கஷ்டம் இருக்குன்னு தான் சொல்ற, ஆனா அந்த வலி, அந்த கஷ்டத்துக்கு வழி உங்ககிட்டே இருக்கு, நீ இருக்கிற இடத்துலயே இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கூட நீ யோசிக்கல அப்படின்னு சொன்னப்ப கடவுள் சொல்றாரு, உங்க வீட்டுல ஒரு நீ உனக்கு வந்து நல்ல தையல் தொழில் தெரியும்னு சொல்லி எனக்கு தெரியும், அதனால நான் உங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட பணம் பறிமுதல் பண்ணி ஒரு தையல் மிஷின் வாங்கி உங்க வீட்டுக்கு முன்னாடி விதவிதமா துணிகள் தைத்து தரப்படும் அப்படின்னு ஒரு அறிவு பலகை வச்சேன். ஒரு நாள்ல நீ 50 ரூபா சம்பாதிச்சிட்ட, ஒரு நாள்ல நீ 50 ரூபா சம்பாதிச்சிட்ட அப்படின்னு சொல்லும் போது தான் சோமசுந்தரத்துக்கு புரியுது, நம்ம கஷ்டத்துல இருக்கோம் கஷ்டத்துல இருக்கோம் கடவுள்கிட்ட தான் சொல்றோம், அந்த வழியை நம்ம தேடிக்கல அப்படின்னு சொன்னப்ப கடவுள் சொல்றாரு, அன்னைக்கு நீ மழை வந்ததுக்கு கூட நீ ஒன்றும் பட்டினியா இருக்கணும்னு சொல்லி கஷ்டப்படணும்னு சொல்லி நான் பண்ணல, நீ மழை வந்தா வீட்டுல இருந்து நீ தையல் தொழில் கத்துப்பன்னு சொல்லிதான் அப்படி பண்ண, மழை வந்ததுனாலதான் இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னப்பதான் இவனுக்கு புரியுது, கடவுள் எல்லாமே நன்மைக்கு தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்களும் புரிஞ்சுக்கோங்க, இப்ப வந்து நம்ம ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனை வந்து நம்ம நினைக்கிறது நடந்துச்சுன்னா அது நம்ம சந்தோஷமா எடுத்துக்கிட்டு, நினைக்கிறது நடக்கலைன்னா கடவுள் ஏன் நம்மளை சோதிக்கிறாரு, நம்ம நினைக்கிறது நடக்கல நடக்கலன்னு சொல்லி நினைக்கிறதுனாலே நம்மளுக்கு நடக்க போற நன்மையும் தள்ளி போகுது. அதனால எது நடந்தாலும் நன்மைக்குன்னு எடுத்துக்கோங்க, நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ன தலைப்பில் சிறந்த கருத்துக்களை பகிர்ந்த கொண்ட சகோதரன் பரத்குமாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கலை சுவைஞராக முதலாம் ஆண்டு கணினி பயன்பாட்டியல் துறை மாணவி சகோதரி ஜோஸ்னா அவர்களை அழைக்கிறோம்.
வணக்கம். என் பெயர் ஜோஷ்னா. பிசிஏ ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். என்னுடைய தலைப்பு எம்எஸ் தோனி. எம்எஸ் தோனி தலைமையின் கீழ் இந்தியா பெற்ற முக்கிய கோப்பைகள்: 2007 ஐசிசி உலக டுவெண்ட்டி டுவெண்ட்டி, 2011 கிரிக்கெட் உலக கோப்பை மற்றும் 2013 ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி ஆகும். இவை தவிர ICC Hall of Fame, Padmashri, Padma Bhushan மற்றும் பல்வேறு கிரிக்கெட் மற்றும் ஐபிஎல் விருதுகளை அவர் பெற்றுள்ளார். முக்கியமான கோப்பைகள்: 2007 ஐசிசி உலக டுவெண்ட்டி டுவெண்ட்டி, தோனி தலைமையிலான இந்திய அணி வென்ற முதல் உலக கோப்பை இதுவாகும். 2011 கிரிக்கெட் உலகக்கோப்பை தோனியின் தலைமையில் இந்தியா வென்றது. இது 28 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா வென்ற ஒருநாள் உலகக்கோப்பை ஆகும். 2013 ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி 2003இல் இந்தியாவை வெற்றிக்கு அழைத்துச் சென்றார். மற்ற விருதுகள்: ICC Hall of Fame, cricket வரலாற்றில் சிறந்த வீரர்களுக்கு மட்டும் வழங்கப்படும் இந்த கௌரவத்தையும் தோனி பெற்றுள்ளார். பத்ம விருதுகள்: இந்திய அரசு அவருக்கு பத்மஸ்ரீ மற்றும் பத்ம விபூஷன் விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளது. ஐபிஎல், இந்தியன் பிரீமியர் லீக் கோப்பைகள்: சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு பல முறை கோப்பைகளை வென்று கொடுத்த ஒரே தலைவர் எம்எஸ் தோனி ஆவார். எம்எஸ் தோனி இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு வெற்றிகரமான கேப்டனாக கருதப்படுகிறார். குறிப்பாக மூன்று பெரிய ஐசிசி வெள்ளைப்பந்து கோப்பைகளை வென்ற ஒரே இந்திய கேப்டன் இவரே என்பது குறிப்பிடத்தக்கது. எம்எஸ் தோனி ஒரு சிறந்த விளையாட்டு வீரராக மட்டும் திகழவில்லை, இவர் குணத்திலும் சிறந்தவர். ஏனெனில் தோற்று போனாலும் சரி, வெற்றி பெற்றாலும் சரி, இவர் ஒரே நிலையில் இருப்பவர் என பெயரும் பெற்றுள்ளார். எனவே இவர் கேப்டன் கூல் என்று அழைக்கப்படுகிறார். மற்றும் இவர் ஒரு சிறந்த விக்கெட் கீப்பர், பெஸ்ட் ஃபினிஷர் என பல பெயர்களை பெற்றுள்ள ஒரே தலைவர் எம்எஸ் தோனியை ரசிகர்கள் இப்போவும் தல தோனி, எம்எஸ் தோனி, எம்எஸ்டி போன்ற பல பட்டப்பெயர்களால் கொண்டாடி வருகின்றனர். மகேந்திர சிங் தோனி ஒரு சிறந்த விளையாட்டு வீரர் மட்டுமின்றி தன்னலம் இல்லாத ஒரு சிறந்த மனிதரும் ஆவார். நன்றி.
கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி அவர்களை பற்றி மிக சிறப்பாக சொன்ன சகோதரி ஜோஸ்னாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ்க் கல்லூரியின் தவத்திரு சிதம்பர அடிகளார் நூலகம் நடத்தும் சுவைஞர் சுற்றம் 225ஆம் வாரம் நிகழ்விற்கு வருகை தந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்வில் ஆசியுரை வழங்கிய பேரூராதீனம் 25ஆம் பட்டம் திருப்பெருந்திரு குருமகா சந்நிதானங்கள் அவர்களின் திருவடியை வணங்கி எமது நன்றி மலர்களை காணிக்கையாக்கி மகிழ்கிறோம். கல்லூரி முதல்வர், துறைத் தலைவர்கள், பேராசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்றைய நிகழ்வில் சுவைஞர்களாக பங்கேற்ற உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு நன்றி. இந்த நிகழ்வை வாரந்தோறும் ஒருங்கிணைத்து வழங்கும் நமது கல்லூரி நூலகர் திருமதி அபிராமி அக்கா அவர்களுக்கும், மேலும் இந்நிகழ்வை நடத்த தொழில்நுட்ப உதவி செய்த சகோதரர் அவருக்கும் எமது நன்றிகள். மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து இந்நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருப்பேரூரான பிரபாநெறித் தன்மேலைச் சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேறார் அமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பப் புலவர்கள் வானுலக முகில்வாழி அருட்பேரானந்தருள் சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடுமைத் தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மருப்பேராமறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் மகிமை நிறை நலன்கள் முற்றும் வாழிய வாழியவேயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன்.